What happened?
நான் சொல்லல, என்னோட H R Arjun.
Oh, Arjun.
yeah,
Okay. And Maya எங்கள் கம்பெனியில் ஜாயின் பண்ணுறதை பற்றி what have you decided?
எல்லாம் ஓகே தான்.
Good.
அர்ஜுனை நினைச்சாதான் bloody is disturbing my life.
So hmm
Ah hello அம்மா.
Maya, மும்பை ஆஃபரை மிஸ் பண்ணிடாத.
ஐயோ அம்மா, என்ன புரிஞ்சுக்கோ. உன்னை விட எனக்கு புரியுமா. இங்க இருக்கிற ப்ராப்ளம் சால்வ் பண்ணிட்டு தான் என்னால் மும்பை போக முடியும், புரியுதா?
ம், சரி,
நான் ஒரு சின்ன மீட்டிங்ல இருக்கேன், ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ண போறேன். அப்புறம் பேசுறேம்மா, பாய்.
ஓகேம்மா.
This number is currently switched off. Please try.
எப்படியோ என்னை கன்வின்ஸ் பண்ணிட்டீங்க Kishore. I'm done. Hmm please check it.
right. And Maya, we are going to fly to Mumbai today evening to meet our M D. Is it okay with you?
Hmm yeah sure.
Good.
Hey Arjun, என்னடா தனிமையில இனிமையா? ஏண்டா நீ மும்பை போலையா?
எதுக்குடா?
எதுக்கா? மாயா மும்பை போறாளா? ரெண்டு நாள் லீவு கேட்டு மெயில் அனுப்பிச்சதா ஜிஎம் சொன்னாரு. நீ சேர்ந்து போறேன்னு தான் கேட்டேன். என்னடா அர்ஜுன், ஏதாவது ப்ராப்ளமா?
ம்ஹும்.
Number is currently switched off.
And that's what we call it as transactional analysis. இதை சிம்பிளாக சொல்லணும்னா, நாம் எப்போவுமே ஒரே மனநிலையில் இருக்க மாட்டோம். சில சமயம் குழந்தையா இருப்போம், சில சமயம் பேரண்டாகவும் இருப்போம், பல சமயம் ரொம்ப பெரிய மனுஷ தனிமையோடு இருப்போம். இதனால தான் நமக்கு சண்டை, கோபம், பொறாமை எல்லாம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கண்மணி ஷாலினியை எடுத்துக்கலாம். ரெண்டு பேருமே டாப்பர்ஸ் இந்த காலேஜ். ஆனால் ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. ஏன்? ஷாலினி குழந்தை மனநிலையில் போட்டி போடும்போது கண்மணி பேரண்ட் மனநிலைக்கு போய் அதை அடக்கணும்னு நினைக்கிறதுனால பிரச்சனை பெருசாகுது. இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்க ஒரு சின்ன ஸ்லோகம் இருக்குது. Okay okay, I am okay, you are okay அப்படின்னு சொல்லிட்டா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
எக்ஸ்கியூஸ் மீ டாக்டர், நீங்க ஏன் இந்த சிகாரை லைட் பண்ணாம கட் பண்ணிட்டே இருக்கீங்க?
Once I was a chain smoker, now I am a non smoker. எப்பெல்லாம் எனக்கு ஸ்மோக் பண்ணணும்னு ஃபீல் வருதோ அப்பெல்லாம் இந்த சிகார் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி போடுவேன். எப்போ நான் இதை லைட் பண்ணுறேனோ அப்போது நான் நானாவே இல்லைன்னு அர்த்தம். ஆ யா, நீங்கள் எனக்காக ஒரு ஃபேவர் பண்ணுறீங்களா?
சொல்லுங்க.
என் மனசில் நிற்கிற மாதிரி நீங்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை செய்யணும்.
என்ன டாக்டர்?
கண்மணியும் ஷாலினியும் ரெண்டு பேரையும் ஓகே ஓகேன்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் ஆக்க முடியுமா?
Okay doctor.
ம்
Okay, sure doctor.
Look Shalini, நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும்னு டாக்டர் மட்டும் இல்ல, நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம்.
நோ நோ, என்னால முடியாது. நீங்க என்ன கன்வின்ஸ் பண்ணாலும் என்னால ஒத்துக்க முடியாது.
எனக்கு இருந்த ஒரே ப்ராப்ளம் இவ தான். இப்போ அதுவும் சால்வ் ஆயிடுச்சு. Thank you doctor.
Thank you doctor.
Good. And Kanmani, you are happy?
Hmm
S.
Hi Arjun. ம்
என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லையே.
என்கிட்ட ஏன் சொல்லல?
எதை?
மும்பை போறத என்கிட்ட ஏன் சொல்லல?
எம்டிக்கு மெயில் அனுப்பிச்சேனே, அவர் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணல?
எத்தனை தடவை ஃபோன் பண்ண? Switch off, switch off, switch off.
Hi, I've reached safely, Kishore.
Hi Maya.
Can I call you later?
Ah okay.
Okay?
Yeah, take care.
Bye.
Bye.
நீ டைம் வேஸ்ட் பண்ணிருக்க அர்ஜுன். ரெண்டு நாள் மும்பைல எல்லாத்தையும் மறந்து நிம்மதியா இருந்த தெரியுமா?
எல்லாத்தையும் மறந்தனா என்னையம்மா?
புரியல.
மாயா, நம்ம ரெண்டு பேர் லவ்வர்ஸ்.
ஹே, ஏன் இப்படி பொசசிவா பிஹேவ் பண்ற?
எனக்கு அந்த மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்ல.
அப்படின்னா நமக்குள்ள அன்னைக்கு நடந்தது?
Yeah, it's it's a part of thanks.
என்னடி சொன்ன?
சாரி, உன்னை கன்சோல் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்ல. I've got lot of commitments Arjun. கொஞ்சம் அமைதியா உட்காந்து யோசி. தப்பு உன் மேலன்னு உனக்கு புரியும். கொஞ்சம் வண்டியை நிறுத்துறியா please?
Thank you doctor.
Thank you
doctor. நீங்க ஒரு வாரம் இருந்தது ஒரு வருஷம் இருந்த ஃபீல் இருந்தது டாக்டர்.
ஓவரா எக்ஸைட்டட் ஆகாதீங்க.
நோ டாக்டர், சார் சொல்றது எங்க எல்லாருடைய ஃபீலும் தான். உங்களை மாதிரி பெரிய டாக்டரா வரணும்னு எங்க எல்லாருக்கும் ஆசை.
குட். ஆக்சுவலி இப்போ சைக்காட்ரிஸ்டோட சேவை நம்ம சொசைட்டிக்கு அதிகமாக தேவை இருக்கு. ஸோ உங்களுக்கெல்லாம் பிரைட் ஃபியூச்சர் காத்துட்டு இருக்கு. Concentrate on studies.
உங்க பிரசன்ஸால எங்களோட ப்ரொஃபஷனை நாங்க இன்னும் அதிகமா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் டாக்டர்.
Good good. அதுக்காக என்ன மாதிரி சிங்கிளாக இருந்துடாதீங்க. ப்ரொஃபஷனல் லைஃபை தாண்டி பர்சனல் லைஃபையும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணணும்.
என்ன சொன்னாலும் டிஃபெண்ட் பண்றீங்களே டாக்டர்.
உண்மையை சொல்லி சொல்லி பழகிடுச்சு கண்மணி.
Hi D.
Hi.
Thank you.
Thank you.
நீ மும்பைல என்ன ஸ்பெஷலா பர்ச்சேஸ் பண்ணிருக்க?
மாயா, ஆபீஸ் ஹவர்ஸ்ல என்ன கூத்து?
கொஞ்சம் வாட்ச் பாக்குறியா Arjun? This is lunch.
Maya, come to my cabin.
போடி, கூப்பிடுறாரு.
ஹலோ அம்மா, எங்க இருக்கீங்க?